தூக்கமே இல்லாத ஒரு கிராமமான கோபாலபுரத்தில் தூரத்தில் இருக்கும் பழைய பூட்டிய கோயில் பற்றி பல கதைகள் இருந்தன. அந்த கோயிலை பற்றி முதியவர்கள் சொல்லும் போதெல்லாம் அங்கு இரவு நேரத்தில் ஒரு பேய் சுற்றி கொண்டிருக்கும். அந்த பேய் அந்த கோயிலை நோக்கி வருபவர்கள் எல்லாம் அதை கொன்று விடுவதாக கூறினர். அந்த கதைகளை இளைஞர்கள் நம்புவதாக இல்லை. குறிப்பாக அந்த ஊரில் நந்தன் என்பவன் மிகவும் தைரியசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தான். அவன் இந்த மாதிரி கதைகளை கேட்டு சிரிப்புடனும் நான் போய் பார்த்து கொள்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிட்டது அப்புறம்தான் நான் நம்புவேன் என்று கூறினான். இருண்ட அமாவாசையன்று நண்பர்களுடன் சேர்ந்து அவன் ஒரு பயணம் மேற்கொண்டான். கோயிலின் வாசலை அடைந்த பிறகு அவன் மெல்லிய காற்று அதன் வழியாக உருமல் சத்தம் மாதிரி கேட்டது. நண்பர்கள் அனைவரும் பயந்து போய் அவன் பின்னால் நின்று கொண்டனர். ஆனால் நந்தன் தைரியமாக கதவினை திறக்க முயன்றான். திடீரென ஒரு குளிர்ந்த காற்று அங்கெல்லாம் பரவியது. ஒரு சிறிய சத்தம் கேட்டது. தீட்டிய சத்தம். அது ஒரு பெண்ணின் சிரிப்பு போல இருந்தது. அவன் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவன் கண்கள் முன் ஒரு வெள்ளை ஆடையில் உருக்குலைந்த முகத்துடன் ஒரு பெண்ணின் உருவம் வந்தது. அவள் தன் நீண்ட முடிகளை கீழும் மேலுமாக பறக்க விட்டாள். நந்தன் திடீரென அதிர்ச்சியடைந்து நடுங்கியபடி ஓடினான். அதன் பின் யாரும் அந்த கோயிலுக்கு செல்லும் தைரியம் இல்லை. நந்தனோ பேய் இருக்கிறது என்று யாரிடமும் சொல்லாமல் அவன் வீட்டிற்கு சென்று விட்டான். அந்த பேய் அந்த கோயிலினை விட்டுவிட்டு இவன் வீட்டிற்கு வந்துவிட்டது.